அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்கள் அன்பையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுதும் Chosen Generation Assembly யின் போதகர் ரெவரண்ட் drvictorvimal அவர்கள் கர்த்தருடைய செய்தியினை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்வார்கள். நீங்கள் கேட்டு பயனடையுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. என் நாளில் நீங்கள் என்னை காணவும் நான் உங்களோடு பேசவும் வாய்ப்பு கொடுத்த தேவனை நான் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். எப்பொழுதும் இந்த நாளினுடைய செய்திக்கு ஆதாரமாக ரோமருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை உங்கள் மத்தியிலே வைக்க விருப்பப்படுகிறேன். நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்றென்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான பொழுது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது. இந்த வசனத்தை தொடர்ந்து உங்களோடு கூட நான் பேச விருப்பப்படுகிறேன். இந்த செய்திக்கு தலைப்பாக ஆத்துமாவே விழித்திரு என்று உங்கள் மத்தியில் வைக்க விருப்பப்படுகிறேன். காரணம், நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்று என்று நாம் காலத்தை அறிந்தவர்களாயிருக்க வேண்டும். காரணம், இந்த காலம் இப்பொழுது ஒரு பொல்லாத காலமாயிருக்கிறது. நீங்கள் செய்திகளை கேட்கும் பொழுது, டிவியிலே பார்க்கும் பொழுது, அல்லது தினத்தாள்களிலே கிடைக்கக்கூடிய செய்திகள், இப்படி எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை எந்த காலத்தில் நாம் இருக்கிறோம் என்கின்றதை வேதாகமம் எடுத்துரைக்கிறதை பார்க்கிறோம். காரணம், இது கடைசி காலம். யுத்தத்தின் செய்திகளை கேட்பீர்கள், இந்த கலகத்தின் ஆவி மற்றும் போராட்டங்கள், உபத்திரவங்கள், இவைகளெல்லாம் உண்டாகுகிற காலகட்டத்துக்குள்ளே இருக்கிறோம். ஆனால் இங்கு ரோமாபுரிக்கு பவுலப்போஸ்தலன் எழுதும் பொழுது, நாம் விசுவாசிகளான பொழுது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாக இருக்கிறது. என்ன ரட்சிப்பு என்கின்றதை அறிந்து உணர வேண்டும். அதாவது ரட்சிப்பு என்றால் ஏதோ ரட்சிப்பை பெற்றோம், பாவத்திலிருந்து விடுதலை பெற்றோம் என்று நினைக்கக்கூடாது. அது ஒரு விடுதலை, இந்த உலகத்திலிருந்து கூட விடுதலை பெறுகிற ஒரு காலகட்டம். ஆண்டவருடைய வருகை மிக சமீபம் என்று. எனவே நித்திரை செய்யக்கூடாது என்று நான் சொல்ல வரவில்லை. அதனால்தான் ஆத்மாவே விழித்திரு என்று நான் உங்களோடு கூட பேசுகிறதுக்கு முயற்சிக்கிறேன். ஆனால் விசுவாசிக்கு விழிப்பு தேவை என்கின்றதை தான் அங்கே மீன் பண்ணும் பொழுது ஆத்மாவுக்கு விழிப்பு தேவை என்கின்றதை பற்றி தான் நான் பேச வருகிறேன். எனவே ஆத்மா விழித்திருக்கிற ஒரு அனுபவம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வேண்டும். எனவே கர்த்தருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவருடைய பிள்ளைகள் இவர்கள் எல்லாரும் அறிய வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம், லூக்கா பனிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, எஜமான் வரும் பொழுது விழித்திருக்கிறவர்களாக காணப்படுகிற ஊழியக்காரரே பாக்கியவான்கள் என்று. ஊழியக்காரர்கள் பாக்கியவான்கள் என்கின்றது ஒரு விதத்தில் இருந்தாலும், ஆண்டவரை விசுவாசித்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிற மக்களுக்கு கூட அந்த பாக்கியவான்கள் என்கின்ற அந்த டைட்டிலை பெற வேண்டியவர்களாக இருக்கிறோம். எனவே விழிப்பு என்கின்ற கருத்துக்களை குறித்து ஒன்று கொரிந்தியர் பதினாறாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கு சொல்லப்படுகிறது, விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அந்த விழிப்புணர்வு தேவை. எப்படி பிரதர் விழித்துட்டு இருக்கிறது? நாம தூங்கிட்டு இருக்கும் பொழுது எப்படி விழித்து இருக்கிறது? உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் எப்பொழுதுமே விழித்து இருக்க வேண்டும். நாம் சயின்ஸை அறிந்திருக்கிறவர்கள், அனிச்சை செயல் என்கின்றது நம்முடைய சரீரத்தில் அது பணிபுரிந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அந்த சப்கான்சியஸ் மைண்ட் ஒர்க் பண்ணி கொண்டே இருக்கிறது. ஆத்மாவானது விழிப்புணர்வு உடையதாக இருக்கிறது. ஏன் விழித்திருக்க வேண்டும் என்று சொல்லும்போது, அந்த விழிப்பு என்று சொல்கிறதுனுடைய இன்னொரு ஒரு பதம் தெளிந்த புத்தி உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்கின்றதை இங்கு ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாம் வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில், அங்க அந்த வார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று சொல்லப்படுகிறது.
உங்கள் எதிரியாயிருக்கக்கூடிய பிசாசானவன் யாரை விழுங்கலாம் என்று சொல்லி வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். எனவே தெசலோனிக்கருக்கு எழுதும் பொழுது பவுலப்போஸ்தலன் சொல்லும் பொழுது ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால், ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல் நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. எனவே கர்த்தருடைய பிள்ளையே தெளிவாய் இருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும் என்கிறதின் கருத்து என்ன என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் யோசிக்க வேண்டும். ஒரு தெளிவு நமக்குள்ளே இருக்க வேண்டும். எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ஒரு காரியத்தை படிக்கிறோம் என்றால் அந்த காரியத்துக்கு ஒரு தெளிவு வேண்டும். ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு தெளிவோடு கூட இருக்க வேண்டும். இந்த தெளிவை பற்றினதான காரியம் தூக்கத்தை பற்றி சொல்லுகிறதா இருந்தாலும் வேதம் சொல்லுகிற காரியத்தை பார்க்கும் பொழுது உன்னத பாட்டு ஐந்தாவது அதிகாரம் இரண்டாம் வசனம், நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது, கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன். என் சகோதரியே, என் பிரியமே, என் புறாவே, என் உத்தமியே, கதவை திற, என் தலை பனியினாலும் என் தலைமயிர் இரவில் பெய்யும் தூறலினாலும் நனைந்திருக்கிறது என்றார். இங்கு கர்த்தரை ஒப்பிட்டு சொல்லப்படுகின்ற ஒரு காரியம், கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டோம். நன்றாகவே நம்முடைய மக்கள், சகோதரிகள், பெண்மணிகள் பொதுவாக விழிப்புணர்வு உடையவர்களாக இருப்பார்கள். சில வேளைகளிலே தத்தம் கணவன்மார்கள் வெளியே சென்றுவிட்டு அல்லது பிள்ளைகள் வெளியே சென்றுவிட்டு, நான் கொஞ்சம் தாமதமாக வருவேன், கதவை இப்போ பூட்டிக்கொள்ளுங்க, நான் வந்து கதவை தட்டுகிறேன், கதவை திறக்கணுன்னும் போது சிலர் வருகிறது பனிரெண்டை தாண்டி ஒரு மணிக்கு கூட வருகிறார்கள். ஆனாலும் கூட அவர்களுடைய இதயம் விழித்து கொண்டிருக்கிறது, அவர்கள் நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆத்மா விழிப்புணர்வு உடையதாக இருக்கிறது, அவர்களுடைய செவிகள் திறந்தவைகளாயிருக்கிறது. அவர் வருவார் வருவார் என்கின்ற அந்த கான்சியஸ் உள்ள ஒர்க் பண்ணி கொண்டே இருக்கிறது. எனவே அவர்கள் கதவை தட்டின உடனே இதை வந்துடுறங்க என்று சொல்லி எழுந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க அவர் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு கதவை திறக்கிறாங்க, பிள்ளை தானா என்கின்றதை கன்ஃபார்ம் பண்ணி திறக்கிறாங்க. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், உலக பிரகாரமான காரியங்களிலே விழிப்புணர்வு உடையவர்களாக அவர்களுடைய ஆத்மாக்கள் விழித்து கொண்டு இருக்கும் பொழுது, இவந்தோ அவர்கள் தூங்கி கொண்டு இருந்தாலும் கூட அவர்களுடைய ஆத்மா விழித்து கொண்டிருக்கிறது. இந்த விழிப்பு மிக மிக அவசியம் என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு வேதம் சொல்லுகிற கருத்தை பார்க்கும் பொழுது எண்ணாகமம் இருபத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு தாழ விழும் பொழுது கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதா? அவனுடைய மனக்கண் திறக்கப்படுகிறது, அவன் அறிவு கண் திறக்கப்படுகிறது. எவந்தோ அவர் தரிசனத்தை காணக்கூடியவனாக இருந்தாலும் கூட, தேவனுடைய வார்த்தைகளை கேட்கக்கூடியவனாக இருந்தும் அவனுடைய உணர்வுகள், அவனுடைய அறிவு திறக்கப்பட வேண்டும் என்கின்றது மிக முக்கியமானது. அவனுடைய அறிவு கண் திறக்கப்பட வேண்டும், ஞானக்கண் திறக்கப்பட வேண்டும். ஆத்மாவினுடைய விழிப்பு அங்கு காணப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். ஆனால் சிலர் சொப்பனங்களை காண்கிறார்கள். அந்த சொப்பனத்தை பற்றினதான விளக்கம் அவர்கள் தூக்கத்தில் சில காரியங்களை விழிப்புணர்வு உடையவர்களாக இருக்கிறது போல் காணப்பட்டாலும் கூட வேதம் சொல்லுகிற ஒரு கருத்தை உங்கள் மத்தியில வைக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, பசியாய் இருக்கிறவன் தான் புசிக்கிறதற்கு சொப்பனம் கண்டும் விழிக்கும் போது அவன் வெறுமையாய் இருக்கிறது போலவும், தாகமாய் இருக்கிறவன் தான் குடிக்கிறதாக சொப்பனம் கண்டும் விழிக்கும் பொழுது அவன் விடாய்த்து தவனத்தோடு இருக்கிறது போலவும், சியோன் மலைக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிற திரளான சகல ஜாதிகளும் இருக்கும் என்று குறிப்பிடப்படுகின்றது. சில வேளைகளில் சொப்பனத்திலேயே நிஜ வாழ்க்கையில நடைபெறுகிறது போல ஏதோ குதிரையில ராஜ வஸ்திரம் தரித்து போகிறது போல கூட இருக்கும். ஒன்றுமில்லாமல் இருந்தாலும் பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி அதில் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது போலவும், ஏதோ ஒரு இடத்துக்கு நம்மை கூப்பிட்டு கொண்டு போனது போலவும், அதில் ஒரு பெரிய தலைவராக நம்மை வைத்தது போல பல விதமான சொப்பனங்கள் காணுங்கள். ஆனால் தூங்கி எழுந்திருக்கும் பொழுது, அந்த விழிக்கும் பொழுது பார்த்தா அது ஒன்றுமில்லை என்கின்ற நிலைமை இந்நாட்களிலே இருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளையே, இது கடைசி காலம். மாயையான தோற்றத்துக்காக நீங்கள் தூக்கத்திலும் சொப்பனத்திலும் கூட தரிசனம் கண்டதாக கொண்டு நீங்கள் ஏமாந்து போக வேண்டாம். இது கடைசி காலம். உன் ஆத்துமா விழித்திருக்க வேண்டும் என்கின்ற போதனையை நான் உங்கள் மத்தியில கொடுக்கிறேன். நாம் அறிந்த வண்ணமாக இருக்கக்கூடிய சில பரிசுத்தவான்கள் சொப்பனம் கண்டும் அறியாமல் போன காரியங்களை பற்றி உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்க விருப்பப்படுகிறேன். அறியாமல் போன மனுஷர்கள் யார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த பொழுது மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன் என்றார். இந்த ஆத்மாவிலே சரியான விழிப்பு இல்லை. யாக்கோபு ஒரு சொப்பனத்தை கண்டான்.
இங்கு சொப்பனம் என்ன? அந்த சொப்பனம் ஏதோ ஒரு ஏணி பூமியில வைக்கப்பட்டிருக்கிறது, அதன் நுனி வானத்தை எட்டி இருக்கிறது, அதில் தேவதூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாய் இருந்தார்கள். அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாய் இருக்கிற கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். சில வேளைகளில் நிறைய சொப்பனத்தை கண்டு அதற்குரிய ஆசீர்வாதத்தை நம்ம பெறாம இருக்கிறோம். இதைத்தான் யாக்கோபு சொல்லுகிறான். இவன் கண்ட சொப்பனம் தன்னுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஏதோ பூமிக்கும் வானத்துக்கும் ஒரு ஏணி வைத்தது போன்று நன்றாய் சொப்பனத்தை கண்டு அதை விளக்கமாக தான் எழுதுகிறான். எழுதும் பொழுது இங்கு காணப்படுகிற இந்த வார்த்தைகள் எப்படி இருக்கிறது என்றால், யாக்கோபு நித்திரை தெளிந்து விழித்த பொழுது மெய்யாகவே கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார், இதை நான் அறியாதிருந்தேன். இவ்வளவு நேரம் அவனுடைய ஆத்மா விழிப்புணர்வு உடையதாய் இருந்து ஏதோ ஒரு சொப்பனம் காண்கிறதாக இருந்து, இன்றைய தினங்களில மக்கள் அவர்தான் என்றும் அவர்தான் பேசினார் என்கின்றதையும் அறியாமல் இருக்கிற மக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம், கர்த்தர் பேசுகிறார், இதை தெரியாமல் போயிற்று என்று சொல்லி யோபு சொல்லுகிற காரியத்தையும் உங்கள் மத்தியிலே நான் வைக்க விருப்பப்படுகிறேன். யோபுனுடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, இதோ அவர் என் அருகில் போகிறார், நான் அவரை காணேன், அவர் கடந்து போகிறார், நான் அவரை அறியேன் என்று சொல்லி, அதனுடைய தொடர்ச்சியாக யோபனுடைய புஸ்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அங்கு எட்டு ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன், இடது புறத்தில் அவர் கிரியையை செய்தும் அவரை காணேன், வலது புறத்தில் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார் என்று சொல்லி, சில வேளைகளிலே கர்த்தர் செய்யக்கூடிய கிரியைகளையும் தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிற காரியங்களையும் குறித்து ஆத்மா விழிப்புணர்வு உடையதாக இருந்தாலும் ஏதோ ஒரு சொப்பனம் என்றும் ஏதோ ஒரு காரியம் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, இந்த காரியத்திலே யோபனுடைய புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது இது ஏன் வருகிறது, இதுல என்ன, எதற்காக அந்த விழிப்புணர்வு வேண்டும் என்கின்றதை கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் ராக்காலத்து தரிசனமான சொப்பனத்தில் மனுஷருடைய செவிக்கு தாம் செய்யும் காரியத்தை வெளிப்படுத்தி, தாம் செய்யக்கூடிய காரியத்தை சொப்பனம் என்று சொல்லி விட்டு விடாதீர்கள்.
ஏதோ ஒன்றை கனவு கண்டு கொண்டிருக்கிறோம் என்று எண்ணி மகிழ்ந்து விட வேண்டாம் அல்லது துக்கப்பட வேண்டாம். அதில் தேவன் செய்யக்கூடிய காரியங்களை சில வேளைகளிலே அவர் வெளிப்படுத்தக்கூடியவராயிருக்கிறார். அதனால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆத்மாவிலே ஒரு விழிப்புணர்வு காணப்பட வேண்டும். விழித்திருக்கிற அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். காரணம், தாம் செய்யும் காரியத்தை வெளிப்படுத்தி அதை அவர்களுக்கு வரும் தண்டனையால் முத்திரை போட்டு மனுஷன் தன்னுடைய செய்கையை விட்டு நீங்கவும் மனுஷருடைய பெருமையை அடங்கவும் செய்கிறார். சில வேளையில கண்டிக்கிறதற்காக ராக்கால தரிசனங்கள் வருகிறது. உன் ஆத்மா விழித்திருக்கும் பொழுது உன்னை நீ தகுதிப்படுத்திக் கொள்ளவும் சீர்படுத்திக் கொள்ளவும் ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும், ரட்சிப்பு அந்த நாளிலே எப்படி சமீபமாக இருந்ததோ அது இந்த காலத்திலே அது மிக சமீபமாக இருக்கிறது, நெருக்கமாக இருக்கிறது என்பதை கர்த்தருடைய பிள்ளைகள் உணர வேண்டும் என்கின்றதற்காக இந்த செய்தியை நான் கொடுக்கக்கூடியவனாயிருக்கிறேன். ஆவியானவர் அதை பற்றி பேச விருப்பப்படுகிறார். இதே யோபனுடைய புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினாறு வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, மனுஷன் மேல் அயர்ந்த நித்திரை இறங்குகையில் ரா தரிசனங்களில் பலவித தோற்றங்கள் உண்டாகும். திகிலும் நடுக்கமும் என்னை பிடித்தது, என் எலும்புகள் எல்லாம் நடுங்கினது. அப்போது ஒரு ஆவி என் முகத்துக்கு முன்பாக கடந்தது, என் உடலின் மயிர் சிலிர்த்தது. அது ஒரு உரு போல என் கண்களுக்கு முன் நின்றது. ஆனாலும் அதன் ரூபம் இன்னதென்று விளங்கவில்லை. அமைதல் உண்டாயிற்று. அப்பொழுது நான் கேட்ட சத்தமாவது என்று சொல்லி. எனவே என் நாட்களிலே அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் சொப்பனம் காண்கிறார்கள். சொப்பனத்துக்கு விளக்கத்தையும் கேட்டு எழுதுகிறார்கள், பேசுகிறார்கள். எனவே எனக்கு இந்த சொப்பனத்தை வியாக்கியானம் பண்ணுகிற ஆர்வம் சிறு வயதில் இருந்து தேவன் எனக்கு கொடுத்த ஒரு ஸ்லாக்கியம். ஆனால் எல்லாவற்றையும் கேட்கும்போது தொல்லையின் திரட்சினாலே சொப்பனம் பிறக்கிறது போல சில வேளைகளிலே தொல்லையின் திரட்சியினாலே சொப்பனம் பிறக்கிறது. இதுக்கு தான் ஆத்மாவில ஒரு விழிப்பு வேண்டும் என்று நான் சொல்ல வருகிறேன். நீங்கள் நித்திரை பண்ணலாம், ஆனால் உன் ஆத்மா விழித்திருக்க வேண்டும். விசுவாசி விழித்திருக்க பழகி கொள்ள வேண்டும். தெளிந்த புத்தி உள்ளவர்களாயும் இருக்க வேண்டும் என்கின்றதை நான் இந்த வேளையில சொல்லிக்கொள்ள விருப்பப்படுகிறேன். இந்த சூழ்நிலையிலே சாமுவேலை பற்றி பார்க்கும் பொழுது ஒரு இன்னசென்ட் பேபி, ஒரு அதாவது குழந்தை பருவத்திலே அவனை போய் தேவாலயத்திலே விட்ட பொழுது அந்த சாமுவேலை குறித்து தேவன் கூப்பிடுகிற ஒரு சத்தம், அவனுடைய ஆத்மா விழிப்பாயிருந்தது. ஒன்று சாமுவேல் மூன்றாவது அதிகாரம் முதலாம் வசனமும் மூன்றாவது வசனத்தையும் வாசித்து பார்க்கும் பொழுது அதனுடைய பின்பகுதியை வாசித்து பார்ப்பீர்களானால், அந்நாட்களில் கர்த்தருடைய வசனம் அபூர்வமாயிருந்தது, பிரத்யட்சியமான தரிசனம் இருந்ததில்லை. இப்படிப்பட்ட ஒரு நிலை.
மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய பெட்டி இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய விளக்கு அணைந்து போகும் முன்னே சாமுவேலும் படுத்து கொண்டிருந்தான். அந்த வேளையில தான் கர்த்தர் கூப்பிடுகிறார், சாமுவேலே சாமுவேலே என்று சொல்லி. அந்த சத்தத்தை கேட்கிற ஒரு அனுபவம் அவனுக்குள்ள இருந்தது. அவன் ஆத்மாவிலே ஒரு விழிப்பு இருந்தது. இங்கு வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய விளக்கு அணைந்து போகும் முன்னே சாமுவேல் படுத்து கொண்டிருந்தான் என்று சொல்லி. அவன் உறக்கத்தில் இருக்கும் பொழுதும் அவனுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே மிக ஷார்ப்பாக தெளிந்ததாக காணப்பட்டபடினாலே தேவன் கூப்பிடுகிற சத்தத்தை கேட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னத பாட்டிலே அவர் சொல்லும் போது, நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது, கதவை தட்டுகிற என் நேசரின் சத்தத்தை கேட்டேன் என்று சொல்லி. ஆனால் அதற்கு கொடுக்கக்கூடிய பதில் என்னவென்றால், இதயம் விழித்திருந்தாலும் கூட ஆண்டவருக்காக மனதை திறக்காத மணவாட்டி இங்கு பேசுகிற ஒரு காரியம், என் வஸ்திரத்தை கழட்டி போட்டேன், நான் எப்படி அதை திரும்பவும் உடுப்பேன்? என் பாதங்களை கழுவினேன், நான் எப்படி அவைகளை திரும்பவும் அழுக்காக்குவேன் என்றார் என்று. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், விழிப்புணர்வு உடையவர்களாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறோம், காத்திருந்து ஜெபிக்கிறோம் என்று சொல்லுகிறோம், முழு இரவு ஜெபத்துக்காக நாங்கள் விழித்திருந்து ஜெபிக்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் எஜமான் எந்த வேளையிலே எப்பொழுது வருவார் என்று தெரியாது. உறங்கி கொண்டிருக்கிற வேளையிலே தாமே எஜமான் வந்து விடுவாரானால் நம்முடைய நிலைமை என்ன? இவர்கள் சொல்லுகிற காரியத்தை பார்த்தால், நான் இப்பொழுது எப்படி வருவேன், வஸ்திரத்தை கழட்டி போட்டு விட்டேன், நான் எப்படி அதை திரும்ப உடுப்பேன், என் பாதங்களை கழுவினேன் என்று சொல்லி ராக்கால வஸ்திரத்தை தரித்து கொண்டு உறங்குகிற ஒரு ஸ்திரீ மணவாட்டி. ஆனால் விழிப்புணர்வு உடையவளாய் இருந்தாலும் கூட சாக்கு போக்கு சொல்லுகிற மகளாய் அங்கு காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? சில வேளைகளில் தரிசனம் என்ன ஆகுகிறது என்றால் நம்முடைய மைண்டை விட்டு எரேஸ் ஆகக்கூடியதாக இருக்கிறது. தானியேல் தீர்க்க தரிசன புத்தகம் ஏழாவது அதிகாரம் முதலாம் வசனம், இரண்டாவது அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, தானியேல் ஒரு சொப்பனத்தையும் தன் படுக்கையின் மேல் தன் தலையில் தோன்றின தரிசனங்களையும் கண்டான். பின்பு அவன் அந்த சொப்பனத்தை எழுதி காரியங்களின் தொகையை விவரித்தான் என்று சொல்லி. இந்த ராக்காலத்தில் உண்டாகுகின்ற சொப்பனத்திலே விழிப்புணர்வு உடையவனாய் இருக்கும் பொழுது அதை எழுதுகிற ஒரு அனுபவம். அநேக மக்கள் சொப்பனத்தை காண்கிறார்கள், ஆண்டவருடைய வருகையை பற்றி காண்கிறார்கள், கடைசி காலத்தினுடைய உபத்திரவங்கள், போராட்டங்கள், தன் குடும்ப சூழ்நிலைகளிலே உண்டாகுகின்ற நிலைமைகள், ராக்காலங்களிலே உண்டாகுகின்ற பயங்கர தோற்றங்கள், இவைகள் எல்லாவற்றையும் காண்கிறார்களே ஒழிய அது சில வேளைகளில் அவர்கள் மைண்டில் இருக்கிறதில்லை, அது கலைந்து போகக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் புரியாதவர்களுக்கு புரிய வைக்கிற விதம் எப்படி? தீர்க்க தரிசனம் இல்லை, வெளிப்பாடு இல்லை, தரிசனம் கிடையாது. இப்படிப்பட்ட மக்களுக்கு விசுவாசிக்கு எப்படி ஆகிலும் தேவனுடைய காரியத்தை அவர் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சொப்பனத்தின் வாயிலாக பேசினாலும் தரிசனத்தை கொடுத்தாலும் அது ஏதோ ஒரு கனவு உலகத்தில் இருந்துவிட்டு மறந்து போகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அதை எழுதி தியானிக்கும் பொழுதுதானே அதனுடைய ரகசியம் தெரியக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் தானியேல் தீர்க்க தரிசன புத்தகம் இரண்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, நேபுகாத்நேச்சார் ராஜபாரம் பண்ணின இரண்டாம் வருஷத்துல நேபுகாத்நேச்சார் சொப்பனங்களை கண்டான். அதனால் அவனுடைய ஆவி கலங்கி அவனுடைய நித்திரை கலைந்தது என்று சொல்லி அந்த ஆத்மாவிலே ஒரு கலக்கம் உண்டாகி அவன் நித்திரையை கலைந்து விட்டு விழித்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு சொப்பனத்துக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய தானியேலுக்கும் சொப்பனம் வரும் பொழுது அதை எழுதி வைக்கிறான் என்கின்றதை நாம பார்க்கிறோம். அவன் கலக்கம் அடைகிறான், இவன் எழுதி அதற்கான விடுதலையை கட்டளையிடுகிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், இங்கு சிம்சோன் பெலிஸ்தர் உன் மேல் வந்து விட்டார்கள் என்று அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்பொழுதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். பாருங்க, சில வேளைகளில விழிப்புணர்வு வருகிறது. விழிக்க வேண்டிய காலத்தில விழிக்கவில்லை. ஆனால் திடீரென்று விழிப்பு வரும் பொழுது அவனுக்கு இருந்த பலன் தன்னை விட்டு போனது என்று அறியாதபடிக்கு ஏமாந்து போகிற ஒரு சூழ்நிலைகள் உருவாகுகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் அநேக காரியங்களை அறிந்திருந்தாலும் சொப்பனத்தை கண்டாலும் ஏதோ என்று சொல்லி நாம் எழுந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். தேவன் கொடுக்கக்கூடிய கிருப வரங்களையும் எச்சரிப்பின் சத்தத்தையும் நாம் இழந்து விடாதபடிக்கு எச்சரிக்கையோடு கூட இருக்க வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும் போது சங்கீதம் பதினேழு பதினைந்தாவது வசனம், நான் விழிக்கும் போது உமது சாயலில் திருப்தியாவேன் என்று. இந்த ஆத்மா காண்கிறது விழிக்கும் போது உமது சாயலில் நான் திருப்தியாவேன். எனவே விழிப்புணர்வு உடையவர்களாய் இருக்க வேண்டும் என்கின்றதற்காக நீதிமொழியின் புத்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை நாம வாசித்து பார்க்கும் பொழுது, என் வாசற்படியில் நித்தமும் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். வாசற்படியிலே நித்தம் விழித்திருந்து, நானே வாசல் என்று சொல்கிற இயேசுவின் சமூகத்தில் விழித்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், ரா காலத்தில் உறங்கினாலும் பரவாயில்லை, உன் ஆத்துமா விழித்திருக்குமானால் தேவன் நிச்சயமாக தாம் செய்ய போகிற காரியத்தை உங்களுக்கு தெரிவிப்பார். எனவே எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு. யார் அந்த மரித்தோர் என்று சொன்னால், இங்கே நீதிமொழியின் புத்தகம் இருபத்தி ஒன்னு பதினாறாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, விவேகத்தின் வழியை விட்டு தப்பி நடக்கிற மனுஷன் செத்தவர்களின் கூட்டத்தில் தாபரிப்பான் என்று சொல்லப்படுகிறது. எனவே எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தின்படியாக இனி சம்பவிக்க போகிறவைகளுக்கு நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இது ரொம்ப மிக முக்கியமான ஒரு காரியம். எனவே மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிப்போம். உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாது இருக்கிறபடியினால் விழித்திருங்கள். இந்த கடைசி காலமாக இருக்கிறது. நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்று என்று நாம் காலத்தை உணர்ந்தவர்களாய் நாம் விழித்திருக்க பழகி கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிறது. சொப்பனத்தை தொல்லையின் திரைச்சினால் சொப்பனம் என்றோ ஏதோ ஒரு களிப்பு உண்டாகும்படியான ஒரு சொப்பனத்தை காண்கிறேன் என்று சொல்லி எண்ணி ஏமாந்து போகாதபடிக்கு யாக்கோபை போல கர்த்தர் இந்த ஸ்தலத்தில் இருக்கிறார் என்பதை நான் அறியாமல் போனேன் என்று சொல்லாதபடிக்கு, என் அருகில் போனார் அவரை நான் காணவில்லை என்று சொல்லி யோபு சொன்னது போன்று அந்த மணவாட்டி அந்தஸ்தை பெற்றவர்கள் நான் நித்திரை பண்ணினேன், என் இதயமோ விழித்திருந்தது, என் நேசரின் சத்தத்தை கேட்டேன் என்று சொல்லியும் நான் என் வஸ்திரத்தை கழட்டி போட்டேன், பாதரட்சைகளை நான் கழட்டி போட்டேன், என் கால்களை கழுவினேன் என்று ரீசன் சொல்லாதபடிக்கு விழித்திருக்க பிரயாசப்படுங்கள். எனவே சிம்சோனை போல தன்னை விட்டு பலன் போனது என்று கூட அறியாதபடிக்கு நித்திரை பண்ணிவிட்டு திடீரென்று எழுந்திருக்கும் போது நானும் எழுந்திருக்கிறேன் என்று சொல்லி தேவனுடைய ஆவியானவர் அவனை விட்டு போனதையும் தேவனுடைய பலன் அவனை விட்டு போனதையும் அறியாது இருந்தது போல நாம் இராதபடிக்கு விழிப்புணர்வு உடையவர்களாக இருந்து கர்த்தருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுகிறதுக்கு நம்முடைய ஆத்மா விழித்திருக்க வேண்டும் என்கின்ற சத்தத்தை உங்கள் மத்தியில வைத்து கடந்து போகிறேன். ஜெபிப்போம். நல்ல தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன், துதிக்கிறேன். இப்பொழுதும் தேவரீர் ஆத்மாவே விழித்திரு என்று சொல்லி மக்கள் மத்தியிலே பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பை தந்தீர். இந்த ஆத்மா விழித்திருக்கிறதுல என்ன பிரயோஜனம், என்ன நஷ்டம், எப்படி ஏமாற்றப்படுகிறோம், எப்படி வஞ்சிக்கப்படுகிறோம், எப்படி அழைக்கப்படுகிறோம் என்கின்ற காரியங்களை குறித்து கர்த்தர் செய்ய வேண்டிய காரியங்களை எப்படி செய்கிறார், எப்படி தெளிவுபடுத்துகிறார். அந்த தரிசனமும் வெளிப்பாடும் இல்லாத மக்களிடத்திலே, தீர்க்க தரிசனம் இல்லாத மக்களிடத்திலே, ஊழியக்காரன் இல்லை, நான் சாதாரண ஒரு விசுவாசியை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு மக்களையும் தேவன் கைவிடாது இருக்கும்படிக்காக ராக்கால சொப்பனங்களிலே சில காரியங்களை வெளிப்படுத்தி அவருடைய வருகையை பற்றி அவர்கள் ஆயத்தமாக வேண்டிய காலங்களை குறித்து தெளிவுபடுத்துகிற காரியத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். எனவே நீர் எப்பொழுது வருவீர் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய ஆத்மாவிலே விழிப்புணர்வு உடையவர்களாயும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயும் இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டும். ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் நீர் ஆயத்தப்படுத்த வேணுமா ஜெபிக்கும். உம்முடைய வருகைக்கு முன்பாக ஒவ்வொருவரோடு நீர் பேசுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. Praise the Lord.
அன்பானவர்களே, இப்பொழுதும் நீங்கள் கேட்ட இந்த செய்தி உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வுக்கு மிகவும் பிரயோஜனமாய் இருந்திருக்கும் என்று சொல்லி நாங்கள் கர்த்தருக்குள் நம்புகிறோம். நீங்களும் எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய விலாசம் Reverend Doctor Victor Vimal, Chosen Generation Assembly, number ninety seven Church Street, Govindaraj Nagar, Bagayam, Vellore six three two zero zero two, Tamil Nadu, South India. எங்களுடைய தொலைபேசி எண்கள் zero four one six double two six triple one nine. எங்களுடைய mobile number nine double four double three four six double one nine. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.